ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள், இடத்த விசிட் பண்ணி காமிக்கிறோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து அதாவது திருச்சி செல்லக்கூடிய பைபாஸில், மெயின் பைபாஸில் ஒரு வடமதுரை என்ற ஊருக்கு பக்கத்தில் 1 ஏக்கர் 25 சென்ட், அதாவது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சிறந்த ப்ராப்பர்ட்டி. மேலும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், நிறைய பேர் இந்த தார் ரோடு பேஸில் வேணும்னு வைங்க. உங்களுக்கு இந்த இடத்த பற்றி முழு தகவல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தா சிங்கிள் ஓனர் தான். இடம் வந்து நல்ல ஒரு சதுரமாக இருக்குது. ஒரு கட் ரோடு பேஸும் கிடைக்கும் மெயின் ரோட்டிலேருந்து. முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்படி போனாலும் ஃப்ரண்டேஜு நல்ல ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. ஒரு 200 அடி கிடைக்கும் cut road base. Main road வந்து சும்மா ஒரு 25 அடி மெயின் ரோடு பேஸ் கிடைக்கும், அவ்வளோதான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்ட் 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்கிறாங்க. இடத்த பற்றி உங்களுக்கு தெளிவான தகவல் வேணும்டா நம்மளை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நிறையா பையர்ஸ் கேட்குறீங்க, மெயின் ரோட்டில் எனக்கு இடம் வேணும், 1 ஏக்கர் 2 ஏக்கர் வேணும் குறைஞ்ச பட்ஜெட்டில் அப்படின்னுவீங்க. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லாம் அந்த அளவுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்க முடியாது. இன்றைக்கி உங்களுக்கே தெரியும், திண்டுக்கலுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட்டு எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு, சென்ட் 4 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம்னு போயிட்டுருக்கு. அதனால் இது வந்து இடம் வந்து கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து சிட்டிங்கில் உட்காந்திங்கனாக்கா உங்கள் திறமையை பொறுத்து பேசலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம், வாய்ப்பை நழுவ விடாதீங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்டேஜ்லேயே ஒரு அழகாக ஒரு கோயில் ஒன்று அமைஞ்சிருக்கு. கருப்புசாமி கோயில்னு நினைக்கிறேன். அது கருப்புசாமி கோயில் தான் சொன்னாங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம் பாருங்கள். அந்த கட்ரோடு பேசுது, கட்ரோடு இன்னும் இடம் நிறைய இருக்குது. கட்ரோடு நான் முன்னாடியே நின்றுருக்கனால உங்களுக்கு தெரியும். மெயின் பைபாஸ் அது. நல்ல ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டி தான், வாய்ப்பை நல்லா விட்றாதீங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பிளாட்டுகள்லாம் பிரித்து பிரித்து விற்றுட்ருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதெல்லாம் வாங்கி போட்டாங்க. வாங்கி பென்சிங் பண்ணிவிட்டு அது எவ்வளோன்னு கேட்டால் 2.5, ஒரு சென்ட் வந்து 2.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இவங்க வந்து அப்படி இல்லை, விலையை குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்ட்டுருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம்தான் இது. அதுவும் இந்த மெயின் பஸ் ரூட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரியரு.
வடமதுரைக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 கிலோமீட்டர் வரும். இதுக்கு பக்கத்து வரைக்கும் நல்லா, அதாவது கமர்ஷியல் லேண்டு ஃபுல்லாகவே இந்த பக்கம் வாங்கி வாங்கி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டிருக்காங்க. நல்ல தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்த வாங்கி போட்டிங்கனாக்கா இன்னும் ஒரு 6 மாதத்தில் டபுள் மடங்கு வந்துடும். நன்றி, வணக்கம், வாழ்க.